ஆலங்குளம் மருதம்புத்தூர் வீட்டு மனை. ஏற்கனவே வீடு இருக்கிற பகுதியில் இது வீட்டுக்கு காம்பவுண்டுக்கு வெளியே 2 போர் போட்டிருக்காங்க. அந்த 2 போரை ஆழப்படுத்தலாமா அப்படிங்கிறது அவங்க நோக்கம். அதுக்காக ஸ்கேன் பண்ணுறோம். இது பக்கத்துலேயே அவுட் கிராப் இருக்குது, மேலேயே பாறை அவுட் கிராப் இருக்கிறதுனால இங்கெல்லாம் 10 அடிக்கு கீழே அவுட்ரு இறக்கியிருக்க வேண்டாம். ஏன்னா இந்த ஏரியா மருதம்புத்தூர் இதை சுற்றியுள்ள கிராமங்களில் ஃபுல்லாகவே 10 அடிக்கு கீழே நீர்மட்டம் இருக்கும். எந்த கோடையிலையும் 10 அடி 15 அடி தண்ணி வருதா இல்லையோ, நீங்கள் 10 அடி மட்டும்தான் கேசிங் பைப் இறக்கணும். மினிமம் ஒரு 100 அடி 150 அடி போட்டு நிப்பாட்டிக்கணும். வீட்டுக்கு தேவையான தண்ணி ஓடும். இந்த ஊருக்கு மேற்க, வடக்கு மேற்க, அதாவது ஆலங்குளம் போகிற வழியில் ஒரு குவாட்சைட் சீனிக்கல் பாறை உண்டு. அந்த ஏரியா மட்டுமே 100 அடி 100 அடிக்கு கீழே ஆழத்தில் தண்ணி கிடைக்கும். அது குவாட்சைட் ரெட்ஜி, அதாவது மாராந்தனுடைய மலையினுடைய தொடர்ச்சி அப்படி போயிட்டுருக்கும். காலத்தி மடம் பரம்பு வழியாக போகும். இது ரெண்டாவது ஸ்கேனு. அவங்க இடத்தினுடைய இன்னொரு பகுதி, அதாவது அவங்க இடத்துல மேற்க அந்த வீட்டுக்குள்ளேயே 2 போர் போட்டிருக்காங்க. நான் அவங்க அங்கே பார்க்கணும் விரும்புனாங்க, வேண்டான்ட்டேன். ஏன்னா இதே ரிசல்ட்டு தான் கிடைக்க போகுது. முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு ஒரே சிகப்பு கலரில் வந்திருக்கு. மேலேருந்தே பாறைன்னு காட்டுது. ஆழப்படுத்த நினச்சே பார்க்கக்கூடாது. முடிஞ்சால் அந்த 20 அடியோ 35 அடியோ கேசிங் பைப் இறக்கியிருக்காங்க, அதை கண்டிப்பாக எடுத்தாகணும். 10 அடி கேசிங் பைப் இருந்தால் போதும் அவங்களுக்கு. அநேகமாக அந்த 4 போர்லேயுமே அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான தண்ணி கிடச்சிரும். ஏன்னா நீர் மட்டம் 10 அடி அந்த ஏரியாவில். இதை கவனத்தில் வச்சா போதும் அவங்க. இதான் முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, மேலேருந்தே பாறை தான். ரெண்டாவது ஸ்கேன் ஒரு 3 சென்ட் இடத்துல பார்த்தது. இதில் ஒரு 30 அடி 35 அடிக்குள்ள ஒரு ஈரம் வர வாய்ப்பு, அதிகப்படி ஒரு இன்ச்சு தண்ணி வரலாம். இதுலேயும் ஒரு 20 அடியோடு நிப்பாட்டணும் கேசிங் பைப்பை. இதுலேயும் ஆழமாக இறக்கிடக்கூடாது. எங்கே நீர்மட்டம் டச் ஆகுதோ அதுக்கு கீழே வந்து கண்டிப்பாக அவுட்ரு பைப்பு இறக்கக்கூடாது. நமக்கு தேவை தண்ணி, அந்த நோக்கம் மட்டும்தான் அதில் உறுதியாக இருக்கணும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே, அந்த மருதம்புத்தூர் சுற்றி ஃபுல்லாகவே நீர்மட்டம் மேலே.